ஜூலை மூன்றாம் தேதி ரிலையன்ஸ் ஜியோ இருபத்தஞ்சி பர்சன்ட் கட்டணத்தை உயர்த்தினாங்க. அதுக்கு அடுத்த நாள் சொல்லி வச்ச மாதிரி ஏர்டெல் அண்டு வோடாஃபோன் ஐடி இவங்க வந்து அவங்களும் கட்டணத்தை உயர்த்தினாங்க. இது கட்டண உயர்வுன்னு நான் கருதுறதில்ல, இது வந்து கட்டண கொள்ளை தான். இது பிஎஸ்என்எலுக்கு ஃபோர் ஜியை கொடுக்கலாம். எப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நியாயமே இல்லாமல் விதிகளுக்கு புறம்பா மூணு மாதம் ஃப்ரீ. நாங்கள் எங்கள் பிஸ்னஸ் எத்திக்ஸ் வேணாம், இதுக்கு வேற ஏதாவது தொழில் செய்யலாம் அம்பானி. நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, இந்த டேட்டா டூ ஜி த்ரீ ஜிலாம் தொண்ணூறு பர்சன்ட் ஆளுக்கு தேவையில்லைங்க. சாதாரண ஒரு ஜிபியே போதும் ஒரு நாளைக்கு. அதுக்கு மேலே அவன் ஒன்றும் எக்ஸாஸ்ட் பண்ணுறது இல்லை. ஜனங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, யோ டவர் கிடைக்கலையா, ஸ்லோவாக இருக்குதியா, சுற்றிக்கினே இருக்குதியா, ட்ராப் ஆகுதியா. ஏன் இது ட்ராப் ஆகுது? Because we are operating in inferior technology.
Ambani வீட்டு கல்யாணம் இப்போ அவ்வளோ கிராண்டா நடந்துச்சு.
ஆனால் இன்னைக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் இந்த நாட்டில் இருக்காங்க. அதில் பெரும்பகுதி ஒரு வேளை சோத்துக்கும் ரெண்டு வேளை சோத்துக்கும் அவஸ்தைப்படுறான். ஒருத்தன் ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு மாதத்துக்கு வந்துட்டு விழா நடத்துறான். எவனும் டிக்கெட் வாங்கிட்டு போகல, ரஜினிகாந்த் உள்பட. ஓசியில் கூட்டு போனாங்க, சாப்பாடு போட்டாங்க, டான்ஸ் ஆடினா, துட்டை கொடுத்தான். நம்மெல்லாம் கல்யாணத்துக்கு போனால் நாம மொய் எழுதுவோம். இப்போ இவங்கெல்லாம் மொய் எழுதி வாங்கின்னு வந்திருக்கிறாங்க.
ஒரு செய்தி வந்து டிசிஎஸ் மற்றும் பிஎஸ்என்எல் பதினைந்தாயிரம் கோடி மதிப்பிலான ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டுள்ளன.
இப்போ உங்களுக்கு லேட்டஸ்ட் நியூஸ் சொல்கிறேன்.
ம்.
எலான் மாஸ்க் எங்களோட டீமில் ஜாயின் ஆக போகிறார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, சேட்டலைட் கம்யூனிகேஷன் ஸ்டார் லிங்க்னு ஒரு கம்பெனி வச்சிருக்காரு.
ம், ம்.
இப்போ இது வந்த ஒன்றும் அதானி, அம்பானி இந்த பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வயிற்றுல புளியை கரைச்சிருக்கு.
ம்.
பிஎஸ்என்எல், டாடா, எலான் மஸ்க் இனிமேல் தான் இருக்குது. வீரப்பா வசன மாதிரி சபாஸ் சரியான போட்டி.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
Everest Shahi biryani masala, டேஸ்ட்ல பெஸ்ட் EVEREST.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல், தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Kumudam reporter நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பிஎஸ்என்எல் ஊழியர் சம்மேளனத்தின் தேசிய செயலாளர் சி கே மதிவாணன் நம்மோடு இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஓகே. இப்போ எதற்காக கூப்பிட்டுருக்கோன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஜியோ, வோடஃபோன், ஏர்டெல் அந்த மாதிரியான தனியார் நிறுவனங்கள்லாம் கட்டணத்தை ஒரே அடியாக உயர்த்தியிருக்காங்க. ஒரே நேரத்துல மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, எந்த அளவுக்கு அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம மக்கள் கருத்து வாயிலாகவே தெரிஞ்சிருக்கலாம். ஆஹ் இதே வேளையில கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான மக்கள் வந்திருக்காங்க அப்படிங்கிற தகவலும் இருக்கு. ஆஹ் இது ஏன் அப்படிங்கிற கட்டணம் மட்டும்தான் காரணமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கூட, இத்தனை நாள் ஏன் இவங்க வரல அப்படிங்கிற ஒரு கேள்வியும்.
இப்போ நாடாளுமன்ற தேர்தல் ஜூன் மாதம் நாலாம் தேதி முடிவுகள் வெளியாச்சு.
ம்.
அதுவரை காத்திருந்து சரியாக ஒரு மாதம் கழித்து ஜூலை மூன்றாம் தேதி ரிலையன்ஸ் ஜியோ இருபத்தஞ்சி பர்சன்ட் கட்டணத்தை உயர்த்தினாங்க.
ம். ம்.
அதுக்கு அடுத்த நாள் சொல்லி வச்ச மாதிரி அடுத்த ரெண்டு ஏர்டெல் அண்டு வோடாஃபோன் ஐடியா இவங்க வந்து அவங்களும் கட்டணத்தை உயர்த்தினாங்க.
ஆமா. உயர்த்திருக்காங்க.
இது கட்டண உயர்வுன்னு நான் கருதுறதில்ல, இது வந்து கட்டண கொள்ளை தான் இது.
ம்.
ஏன்னா இதுக்கு வந்து எந்த நியாயமும் கிடையாது. இவ்வளோ அதிகமாக ஸ்டீப் ரைஸ் பண்ணுறதுக்கு நியாயம் இல்லை, காரணமும் இல்லை.
ம்.
ஆனால் துரதிருஷ்டம் என்னன்னு சொன்னால், ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து ட்ராய் வந்து ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் சொல்கிறாங்க.
ம்.
அதாவது வந்து அரசாங்கம் இதை அனுமதிச்சுதான்னு எதிர்கட்சிகள்லாம் கேள்வி கேட்ட உடனே அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, இல்லை இல்லை நாங்கள் அனுமதிச்சிருக்கோம், இது தேவை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அவங்க ஃப்யூச்சருக்கு அப்படின்ற மாதிரி அதை நியாயப்படுத்தியது தான்.
ம். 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 ம்.
அது ரொம்ப இன்னும் அந்த காயத்தில் உப்பை தேய்க்கிற மாதிரி இருந்தது.
ம்.
நியாயமற்ற கட்டண உயர்வு. இந்த கட்டண உயர்வை அரசாங்கம் மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், மக்கள் நலனை பாதுகாக்க கடமைப்பட்டிருக்குது.
ம். கடமை.
அதுவே வந்து ஆடிங் இன்சல்ட் டு இன்ஜுரின்ற மாதிரி அதை நியாயப்படுத்துறதுன்றது ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருந்தது.
ம்.
ரெண்டாவது வந்து இது ஏன் நிகழ்ந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இருபத்தி மூணு நிறுவனங்கள் இருந்தன போட்டி போடுறதுக்கு.
ம்.
அப்புறம் ஒரு கட்டத்தில் பதினாறு நிறுவனங்கள் இருந்தன. இப்போ எல்லாம் போய் நாலே நாலு பேர், மூணு பேர் தனியார் துறை, ஒன்று பொதுத்துறை, அதான் பிஎஸ்என்எல்.
ஆமா. ஆமா.
அந்த மூணு பேரில் டியோ பிளே தான் இப்போ ரெண்டு பேர் தான்.
ம். ம்.
உண்மையில் போட்டி வந்து ரிலையன்ஸ் ஜியோவுக்கும் ஏர்டெல்லுக்கும் தான்.
ரெண்டு பேருக்கு. ம்.
வோடாஃபோனில் இப்போ அவங்க பணம்லாம் கட்டணுன்றதால கவர்மெண்ட் ஷேரே இப்போ இருக்குது பதினஞ்சு இருபது பர்சன்ட்.
ம்.
நாங்கள் hundred percent government owned company.
ம்.
Vodafone Idea fifteen percent government owned company.
Okay.
Government பணத்தை அட்ஜஸ்ட் பண்ணி ஷேர் வாங்கிட்டாங்க.
ம், ம், ம்.
ஸோ ஆக்சுவலி இன்னைக்கு டெலகாம் ஃபீல்டில் வந்து ரூலிங் த ரூஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் ஜியோவும் ஏர்டெல்லும் தான் இன்றைக்கி பண்ணுறாங்க. இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் ஏற்றுனாங்க, அதனால் இப்போ ஏற்றுறதுல தவறு இல்லைன்னு ட்ராய் சொல்லுது.
ம்.
ஏன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் ஏற்றுனாங்க, இப்போ ஏன் ஏற்ற வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
எந்த நியாயமும் இல்லை. அப்படின்னா பிஎஸ்என்எல் ஏன் ஏற்றலை? இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டு எல்லாம் செலவு இருக்குதுன்னா பிஎஸ்என்எலுக்கும் அந்த செலவு இருக்கும் இல்லை, அவங்க ஒன்றும் சும்மா தரல இல்லை.
ம். ஆ.
அப்போது இன்றைக்கி ஆஸ் ஆஃப் now இந்த கட்டணம்லாம் உயர்ந்த பிறகு பிஎஸ்என்எல் முப்பது நாளைக்கு தரக்கூடிய அந்த சேவையின் கட்டணத்தை ரிலையன்ஸ் ஜியோவும் ஏர்டெல்லும் பதினஞ்சு நாள் ஆக்கிட்டாங்க.
ம்.
ஸோ டபுள் மடங்கு ஆயிடுச்சு. அதனால தான் இப்போ கட்டண உயர்வு தான் மெயின் ரீசன் பப்ளிக் வந்து வர்றதுக்கு.
ஓகே.
நீங்கள் சொன்னப்போ நான் ஒரு திருத்தம் கூட சொன்னேன்.
ஆமா.
நான் இப்போ போன வாரம் டெல்லி போயிருந்தேன். அப்போ I was in my B S N L corporate headquarters. பதினெட்டாம் தேதி இருந்தேன். பதினெட்டாம் தேதி அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு கிடைச்ச அதிகாரப்பூர்வமான தகவல் என்ன, ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரம் பேர் எம்என்பியில் பிஎஸ்என்எல்குள்ளே வந்திருக்காங்க அன்னைக்கு ஒரு நாள்.
ஓகே. One day.
கேரளாவில் இருபத்தஞ்சி லட்சம் பேர் வந்திருக்காங்க. அதாவது மற்ற கம்பெனிகள்லேருந்து பிஎஸ்என்எலுக்கு ஒரு நாளைக்கு பேன் இண்டியாவில் நான் சொன்னது ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி மூணு லட்சம்.
ம்.
இப்போ இன்னைக்கு டேட்டில் பார்த்தீங்கன்னா we have earned new customers more than a crore.
Okay.
அது ஒன்னே கால் கோடியா ஒன்றரை கோடியான்னு இனிமேல் பார்த்தா தான் தெரியும். அது ரெண்டு ரூட்லேயும் வராங்க. எம்என்பியில் வராங்க கொஞ்சம் பேர்.
ம்.
எம்என்பியில் வர்றவங்க மொபைல் நம்பர் போர்ட்டபிலிட்டி உங்களுக்கு தெரியும், நம்பரை ரீட்டைன் பண்ணுன்றவங்க அது மாதிரியும் வராங்க.
ஓகே.
நியூவாக அதை தூக்கி போட்டு புது சிம்மு வாங்குறவங்களும் இப்போ இன்றைக்கி கூட எல்லா இடத்துலையுமே கூட்டம் அலமோதுது.
புது சிம் கார்டு.
இந்தியாவில் வந்து mobile telephony was introduced in nineteen ninety six வாக்கில் பண்ணாங்க, வாஜ்பாய் கவர்மெண்ட் டைமில் நினைக்கிறேன், if I am remembering correct.
ம்.
But அன்னைக்கு இருந்த ஒரே டெலிகாம் நெட்வொர்க் ஆப்ரேட்டர் யாரான்னு பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் டிஓடி தான்.
ம்.
ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் தான் பிஎஸ்என்எல் ஃபார்ம் ஆகுது, கார்பரேட்டேஷன் ஆகுது. அப்போ கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டாகவே இருந்தோம், டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலகாம் அப்படின்னு பேர். அதுதான் அன்னைக்கு இந்தியாவில் வந்து டெலகம்யூனிகேஷனுக்கே பிதாமகன். But it was not allowed to enter the mobile sector. ஏழு வருஷம் கழித்து தான் எங்களை உள்ளே விட்டாங்க. அந்த ஏழு வருஷன்றது தொண்ணூற்றி ஆறுன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றுன்னு பார்த்துங்களேன். அந்த ஏழு வருஷ டிலேயில் இந்த ப்ரைவேட் கம்பெனிஸ் கம்ப்ளீட்டாக மொபைல் மார்க்கெட்டே தங்கள் வசம் பண்ணிட்டாங்க.
அடுத்ததா இப்போ ஒரு இந்தியான்னு இருக்கிற ஒரு மிகப்பெரிய நாட்டுல ஒரு பிரைவேட் செக்டார், அதாவது மிகப்பெரிய ஒரு பிசினஸை கொண்டு வராங்க, அதுவும் டெக்னாலஜிக்கலா அப்படிங்கும்போது கவர்மெண்டோட உதவி இல்லாம அது சாத்தியம் இல்லை. அப்படி தனியாருங்களுக்கு தேவையான வசதிகள் எல்லாம் பண்ணி இவ்வளோ பெரிய ஒரு டெலிகாம் செக்டரை கொண்டு வர உதவிய அரசு ஏன் பிஎஸ்என்எலுக்கு முன்னதாகவே இந்த ஏற்பாடுகளையும் இந்த சௌகரியங்களையும் செய்து கொடுத்து தனியாரை விட பிஎஸ்என்எல்ல அரசாங்கத்துடைய ஒரு நிறுவனத்தை கொண்டு போகலைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை தான். இப்போ எலக்ட்ரோல் பாண்டை பற்றி உங்களுக்கு தெரியும், எவ்வளோ கோடி கை மாறிச்சு, எப்படியெல்லாம் தனியார் நிறுவனங்கள் அவங்க பணத்தை கொடுத்து ஆர்டரை வாங்கினாங்கன்னு. பிஎஸ்என்எல் ஒரு பத்து பைசா கூட கவர்மெண்ட் எடுக்க முடியாது லீகலாக.
அப்போ தனியார் துறை வாழ்ந்தால்தானே வந்து இவங்களுக்கு பணம் கிடைக்கும், இவங்க நல்லா செலவு பண்ண முடியும். அரசு துறையை வளர்த்து விட்டு யாருக்கு என்ன ஆக போகுது? அரசு துறை வளர்ந்தால் மக்களுக்கு பிரயோஜனம் உண்டு. ஆனால் அதை பற்றி யாருக்கும் கவலை இல்லை. அதனால் it is deliberate. அதாவது வந்து அரசு துறைக்கு அனுபவம் இருக்குது, ஆற்றல் இருக்குது, வலைப்பின்னல் இருக்குது, நெட்வொர்க் இருக்குது, எல்லாம் இருக்குது. எல்லாம் இருந்தும் அனுபவமே இல்லாத தனியார் துறையை தூக்கி விடுறாங்க. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் ரிலையன்ஸ் ஜியோ ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் போதே ஃபோர் ஜி டெக்னாலஜியோடு வருது. Four G technology spectrum based mobile telephone இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வருது. ஏர்டெல் தான் அப்போ அதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. பன்னெண்டுலேருந்து இன்றைக்கி இரு இரு பன்னெண்டு வருஷம் இருபத்தி நாலு இன்றைக்கும் B S N L government's own company, hundred percent owned by government of India, இன்றைக்கும் ததிகணத்துவம் போட்டுட்ருக்கு ஃபோர் ஜிக்காக.
ம்.
இப்போது டெலகாம் கம்பெனிஸ்லாம் ஃபைவ் ஜி ஆக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, அவங்களுக்கு ஃபைவ் ஜி அலாட் பண்ணுறாங்க.
ம். ம்.
ஃபோர் ஜிக்கு நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். So we are not allowed to even enter the bidding.
ம். ம்.
ஆக்ஷன்லேயே பங்கெடுக்க பிஎஸ்என்எல்ல அனுமதிக்கலை.
ம். ம்.
ஆனால் இதில் பல பேர் கவனிக்க மறந்ததுன்னா, Adani enterprise is not even a telecom company.
ம். ம்.
It is not involved in any telecom business.
ம்.
ஒரு டவர் இல்லை, ஒரு லைன் கொடுக்கல இந்தியாவில் எங்கேயும்.
ம்.
ஆனால் அதானி என்டர்பிரைஸுக்கு ஃபைவ் ஜி வாஸ் அலாட்டட். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அதானி அம்பானிக்காகத்தான் இந்த அரசாங்கமே செயல்படும்னா, பிஎஸ்என்எல் மாதிரி மக்கள் வரி பணத்தில் செயல்படுற இந்த நிறுவனத்தை யாருங்க?
ம்.
இப்போ நாங்கள் யாராவது எங்களுக்கு ஃபோர் ஜி வேணான்றோமா, ஃபைவ் ஜி வேணான்றோமா?
ம்.
யாராவது சொல்லுவாங்களா? துரைமுருகன் சொன்ன மாதிரி துணை முதலமைச்சர் கொடுத்தா யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா?
<laughs>
அச்சா, அது மாதிரி வேணும்னு it is deliberate. ஏன் நோக்கம் என்னன்னா, அரசாங்கம் ஊரான் பிள்ளை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானா வளரும்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அது மாதிரி ஊரில் இருக்கிற தனியார் நிறுவனங்களுக்கெல்லாம் ஃபேவரும் பண்ணிட்டு சொந்த நிறுவனத்தை பட்டினி போட்டு சாவடிக்கிறாங்க.
ம். சரி.
அதாவது நாங்கள் வந்துங்க வேறு எதுவும் கேட்கல, எங்களுக்கு ப்ரியாரிட்டி கேட்கல, எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டுன்றதால ஓன் கம்பெனி தான் சம் சலுகையை கொடுங்க அதெல்லாம் கேட்கல. We want a fair and equal competition.
Okay.
அது இல்லை இன்னைக்கு. ஜனங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, யோ டவர் கிடைக்கலையா, ஸ்லோவாக இருக்குதியா, சுற்றிக்கினே இருக்குதியா, ட்ராப் ஆகுதியா.
ம். ம். ம்.
ஏன் இது ட்ராப் ஆகுது? Because we are operating in inferior technology.
ம். ம்.
இது வந்து கவர்மெண்ட்டு டெலிபரேட்டாக பண்ணுறான்.
ம்.
ஏன்னா நாங்கள் சொன்னோம் இல்லை, ஏழு வருஷம் கழிச்சு எங்களை விட்டாலே டங்குன்னு போய் ரெண்டாவது இடத்துல நின்னோம்.
ஆமா.
அப்போ எங்களை ஃபேராக ஈக்குவலாக காம்பீட் பண்ண விட்டால் நம்பர் ஒன் ஆப்ரேட்டர் பிஎஸ்என்எல் எழுதி வச்சுங்க.
ம். சரி. அம்பானி வீட்டு கல்யாணம் இப்போ அவ்ளோ கிராண்டா நடந்துச்சு.
ஆமாம்,
அது உலகமே பார்த்துருக்கு. அ அதுக்கு எத்தனையோ வசதிகள்லாம் செஞ்சாங்க. அரசாங்க சொத்து தான் அதுவும். அதுவும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான்.
அதாவதுங்க, அதாவது நீங்கள் என்ன கேட்க வரீங்கன்னு எனக்கு தெரியுது.
ம்.
ஆனால் இன்றைக்கி நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் இந்த நாட்டில் இருக்காங்க. அதில் பெரும்பகுதி ஒரு வேளை சோத்துக்கும் ரெண்டு வேளை சோத்துக்கும் அவஸ்தைப்படுறான். ஒருத்தன் ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு மாதத்துக்கு வந்துட்டு விழா நடத்துகிறான். ஊடகங்கள் அதை ரெண்டு நாள் கவரேஜ் பண்ணுறாங்க. இதே பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னால் ஊடகங்கள் கொஸ்டின் பண்ணுவாங்க, இது ரொம்ப ஊதாரித்தனம், ஆடம்பரம், பகட்டு, இது தேவையில்லைன்னுவாங்க.
ம். ம்.
அதாவது அந்த பாப் சிங்கரை வந்து கூப்பிட்டு வந்ததுக்கு ஒரு எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் அவருக்கு மட்டும் அந்த அந்த ஒரு பத்து இருபது நிமிஷம் நிகழ்ச்சிக்கு. அது இல்லாமல் நூற்றி நாற்பத்தோரு தனியார் சொகுசு விமானங்கள் வாடகைக்கு அமர்த்தியிருக்காங்க. எவனும் டிக்கெட் வாங்கிட்டு போகல, ரஜினிகாந்த் உள்பட. ஓசியில் கூட்டு போனாங்க, சாப்பாடு போட்டாங்க, டான்ஸ் ஆடினா, துட்டை கொடுத்தான். நம்மெல்லாம் கல்யாணத்துக்கு போனால் நாம் மொய் எழுதுவோம். இப்போ இவங்கெல்லாம் மொய் வாங்கின்னு வந்திருக்கிறாங்க. ஆச்சா, ஆக ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாயை ஒரு மாதம் பூரா நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு விழா, ஒரு சின்ன ஏர்போர்ட்டுங்க, சூரத்தோ ராஜ்கோட்டோ குஜராத்தில், அதை அந்த ஒரு வாரத்துக்கு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. அதே போல் பாம்பேயில் பாஜக தான் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்டு சர்க்குலர் விடுறான், பப்ளிக் ஈவெண்ட் நடக்குது. யார் அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு பப்ளிக் ஈவெண்ட்டுக்கு என்ன சம்மந்தம்? ஸோ ரோட்டில் டிராஃபிக் ரெகுலேஷன், இந்த ரோடை கடக்க இப்போ போகக்கூடாது, இந்த ரோடு மூடப்படும். என்ன அநியாயம் நடக்குது? அரசாங்கமே வந்து ஒரு பணக்கார வீட்டு கல்யாணத்துக்கு மணிப்பூரில் பற்றி எரிஞ்சிட்டு இருக்குது ஒரு வருஷமாக. நான் கூட போய் பார்த்துட்டு வந்துட்டேன். ராகுல் காந்தி மூணு வாட்டி போயிட்டு வந்துட்டார். மோடி பிரதமர் ஏங்க அங்கே போக மாட்டேன்றாரு? கல்யாணத்துக்கு போகிறாரு, காது குத்துக்கு போகிறாரு. அதாவதுங்க ரொம்ப மோசமாக இருக்குது. நான் அதுக்காக இதுக்கு முன்னால் இருந்த அரசாங்கம்லாம் பணக்காரனுங்களை சப்போர்ட் பண்ணல, அதெல்லாம் நான் சொல்ல. ஆனால் பிளேட்டண்ட்டாக கூச்சம் இல்லாமல், அதாவது ஒரு இலைமறைவு காய் மறைவாக இருந்த விஷயம்லாம் மீடியாலே காட்டுறாங்க. அநியாயமாக போச்சு. அது காரணம் என்னென்னா மக்களே இதை ஏற்றுக்கிட்டான். பணக்காரன் ஆகணும், நாமளும் அம்பானி மாதிரி ஆக மாட்டோமா அப்படின்னு நினைக்க தோணுது.
இன்னைக்கும் வந்து மக்களா தான் உங்ககிட்ட வந்திருக்காங்க. நீங்க மக்கள் கிட்ட போய் சேரல. அது எங்க தடுக்குது அது?
அதான் நான் சொன்னேனுங்களே, மக்கள் வந்து விலைவாசி உயர்வு ஒரு பக்கம் இருக்குது, ஆனாலும் குவாலிட்டியும் கொஞ்சம் பார்க்குறாங்கல்ல.
ஆ. ஆ.
இப்போ நான் என்னன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவானாலும் பரவாயில்ல, ஆனால் இது இன்டாலரபிள் ஆயிடுச்சு.
ஆ.
இப்போ இப்போ கட்டண உயர்வு இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சி பர்சன்ட் பண்ணது அவங்களுக்கு ஒரு மாதத்து பட்ஜெட் வந்து அடி வாங்குது.
ம்.
அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பிஎஸ்என்எல் பரவாயில்ல, கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் ஏதோ ஃபோர் ஜிலாம் வருதுன்னு நம்பிக்கை இருக்குது, ஏதோ போயிடலாம் நம்ம. இப்போ என்னை பொறுத்தவரையிலுங்க, அரசாங்கம் நினச்சிருந்தா பிஎஸ்என்எல்லை என்றைக்கோ மேலே தூக்கியிருக்கலாம்.
ம்.
ரெண்டாவது இல்லை, ஒன்றாவதுக்கே வர முடியும்.
ம்.
எங்களுக்கு எந்த ப்ரியாரிட்டியும் செய்ய வேணாம். எங்கள் காலை கையெல்லாம் கட்டி விட்டுருக்கிறதெல்லாம் அவுத்து விட்டு ஓடுறா ராஜான்னு சொன்னாலே ஓடிடுவோம்.
ஆ. ஓ.
அக்டோபர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கேபினெட்டில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க மத்திய மந்திரி சபையில்.
ம்.
அதாவது பிஎஸ்என்எல்ல அதிக ஆளுங்க இருக்காங்க, ஆகவே விஆர்எஸ் கொண்டு வரணும், அது வந்து லாஸ்டில் போனதுக்கு இது ஒரு காரணம், சம்பளம் கொடுத்து மாளலை அப்படின்னு சொல்லி ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிற ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் பேரை டார்கெட் பண்ணி இவங்களுக்கு விஆர்எஸ் கொடுக்குறோம், அதுக்கு எக்ஸ்கிரேஷியா கொடுக்குறோம், பிஎஸ்என்எலுக்கு ஃபோர் ஜியை கொடுக்கலாம்.
ம். ம். ஓகே. ம்.
எப்போ? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில்.
ம்.
இந்த விஆர்எஸ் முடிவு ரெண்டே மாதத்தில் முடிவு பண்ணி அமுல்படுத்தி எண்பத்தெட்டாயிரம் பேர் வெளியே தள்ளியாச்சு.
ஓகே.
பட் இன்னொரு முடிவு இருக்குது பாருங்கள், அது இன்னி வரைக்கும் முழுசாக அமுலாகல.
Four G. ம்.
இப்போ இதுக்கு யார் காரணம்? இப்போ B S N L being a government sector, இங்கே வந்து நாங்கள் எந்த முடிவும் எடுக்க முடியாது.
ம்.
யூனியன் டிஓடின்னு ஒன்று தலையில் இருக்குது, டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகாம்னு.
ம். ம்.
இப்போ அந்த டிபார்ட்மெண்ட்டு தான் இன்னமும் எல்லா முடிவும் எடுக்கிறான். இந்த போர்டு இருக்குது பாருங்கள், பிஎஸ்என்எல் போர்டு, இதில் சோடா பவர் கூட கிடையாது, குண்டூசி கூட இவங்களால் மாற்ற முடியாது, எல்லாத்துக்கும் கேபினெட் அப்ரூவல் வரணும்.
ம்.
அப்புறம் எதுக்கு கார்ப்பரேட் ஆக்குனாங்க?
ஓகே. ஜியோ வந்து வோடஃபோன், ஏர்டெல் இந்த மாதிரி ஏர்செல் இதெல்லாமே இருந்துச்சு. ஏர்செல் பத்தி கடைசியா ஒரு கேள்வி வச்சிருக்கேன். ஆ, இந்த நிறுவனத்திடம் இருந்து ஜியோக்கு வந்ததுக்கு காரணம் என்னன்னா, மலிவான விடையில் விலையில நிறைய ஆஃபர் கொடுக்குறாங்க, பேக்கேஜஸ்.
மலிவு இல்லைங்க, அன்எத்திக்கலாக இல்லை, அன்எத்திக்கலாக நியாயமே இல்லாமல் விதிகளுக்கு புறம்பா மூணு மாதம் ஃப்ரீனாங்க, லைஃப் லாங் ஃப்ரீனாங்க.
இல்ல இல்ல முன்னாடி ஆரம்பத்துல சொல்றேன். ஆ. ஆ. ஆமா.
நான் கூட கேட்டேன், யார் லைஃப்னு, கஸ்டமர் லைஃபா இல்லை கம்பெனி லைஃபான்னு.
<laughs>
ஆனால் மூணு மாதம்னு இனிஷியல் ஆஃபர்னா, அப்புறம் Deepavali offer, new year offer மூணு மாதம்.
ஆமா. ம்.
எங்க பிஸ்னஸ் எத்திக்ஸ் வேணாம்?
ம்.
மற்றவனெல்லாம் பொழிஞ்சு போயிட்டானுங்க.
ம். ம்.
சி மற்றவங்கெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறது வந்து லாபம் பார்க்க தான், யாரும் சேரிட்டிக்காக பிஸ்னஸில் வரல.
ம். ம்.
ஆனால் இவங்க மற்ற எல்லாரையும் காலி பண்ணி கம்ப்ளீட்டாக நாங்கள் கொண்டு வந்து இவங்க கையில் எல்லாத்தையும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில்.
அதுக்கப்புறம் தான். ம்.
இன்றைக்கி market share of the G Reliance Jio எவ்வளோ? Forty eight percent. B S N L பத்து பர்சன்ட் இல்லை, ஒம்போதரை பர்சன்ட் தான் இருக்குது.
ம்.
இப்போ அதை டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆக்கணும்னு எங்கள் புது சிஎம்டி சூளுரைத்திருக்கார்.
ம். ம்.
அவர் வெற்றி பெறணும், நாங்களும் உதவி பண்ணுவோம்.
ம்.
டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆனால் கூட இவனுங்க இந்த ஆட்டம்லாம் குறைஞ்சிருங்க.
ம். ஓகே.
இன்றைக்கி நாற்பத்தெட்டு பர்சன்ட் நான் வச்சது தான் சட்டம்னு ஆயிடுச்சு.
ம்.
இப்போ என்ன சொன்னாங்க? ஃப்ரீனாங்க, வாய்ஸ் கால் ஃப்ரீ, அது ஃப்ரீ, இது ஃப்ரீனாங்க. ரெண்டே வருஷம் கழிச்சு எல்லாத்துக்கும் சார்ஜ் போட்டாங்க. இது எவ்வளோ ஒரு மோசமான ஏமாத்து வேலை.
ம்.
அதுக்குள்ளே இந்த ரெண்டு வருஷத்தில் எல்லாரும் பொழிஞ்சு போயிட்டான்.
ம்.
இதுக்கு வேற ஏதாவது தொழில் செய்யலாம் அம்பானி.
ம்.
இது ஜனங்களை ஏமாத்துறது. ஆனால் துரதிருஷ்டம் என்னன்னா, கதர்னாங்க போய் ப்ரைவேட் ஆப்ரேட்டர்ஸ், செல்லுலர் ஆப்ரேட்டர் அசோசியேஷன்லாம் போய் கதர்னாங்க. நாங்கள் இல்லை, அவங்க கதர்னாங்க, என்ன இப்படிலாம் பண்ணுறாங்களேன்னு.
ம்.
யாருமே கண்டுக்கவே இல்லையே.
ம்.
ஏன்னா அவன் தான் மோடி படத்தை போட்டு தானேங்க இப்போ ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி பதினாறில். ஒரு கவர்மெண்ட் கம்பெனி கூட பிரைம் மினிஸ்டர் ஃபோட்டோவை போட்டு விளம்பரப்படுத்துனதில்ல.
ம்.
ஒரு தனியார் நிறுவனம் போடுறான். ஒரு வழக்கு நடந்தது, அதை எதிர்த்து கடைசியில் ஐநூறுரூபா ஃபைன் போட்டாங்க.
ஓகே.
ஏன்னா பாவம் அவர் என்ன பண்ணுவார், இந்த ஐநூறுரூபா கட்ட என்ன கஷ்டப்பட்டிருப்பாருன்னு தெரில.
சரி. இப்ப ஜியோல இருந்து மக்கள் வெளியேறாங்க இல்லையா? ஜியோல அதிகமா மிடில் கிளாஸ் மக்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்த, அ அதாவது பிசினஸ் பண்ணக்கூடியவங்க இருந்து எல்லாருமே தொழில் பண்ணக்கூடியவங்க யூஸ் பண்ணது இருபத்தி எட்டு நாளைக்கு அப்படிங்கிற முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபான்னு ஒரு பேக்கேஜ் இருக்கும். பர் டேக்கு த்ரீ ஜிபின்னு ஒரு பேக்கேஜ், வாய்ஸ் கால் இது எல்லாமே ஃப்ரீன்னு. இப்ப அதுலதான் பெரும்பான்மையான மக்கள் வெறுத்து போய் மாறுறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கு. இப்ப பிஎஸ்என்எல்ல பெஸ்டா மக்களுக்கு, மிடில் கிளாஸ் மக்களுக்கு பெஸ்டான பேக்கேஜஸ் இது இருக்கு அப்படின்னா என்னென்ன பேக்கேஜஸ் நீங்க சொல்லுவீங்க?
ஏங்க எங்களுடைய பேசிக்கே நூற்றி எட்டு ரூபாய்க்கு இருபத்தெட்டு நாளைக்கு இருக்குதுங்க. நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, இந்த டேட்டா டூ ஜி த்ரீ ஜிலாம் தொண்ணூறு பர்சன்ட் ஆளுக்கு தேவையில்லைங்க.
ம்.
தொண்ணூறு பர்சன்ட் ஆளுக்கு வந்து சாதாரண ஒரு ஜிபியே போதும் ஒரு நாளைக்கு.
ம்.
அதுக்கு மேலே அவன் ஒன்றும் எக்ஸாஸ்ட் பண்ணுறது இல்லை. இது டேட்டாவிலே வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க பாருங்கள், ஆன்லைன்லேயே.
ம்.
அவங்களுக்கு தான் வந்து அந்த ஃபோர் ஜி அதெல்லாம் ஃபைவ் ஜிலாம் தேவை.
ம்.
இது எப்படி நாங்கள் ஜனங்களை வந்து திணிக்கிறது. நீ ரெண்டு டேட்டா மினிமம் ஆயிட்டாங்கன்னா நாஸ்டா இல்லாமல் இருப்பாங்க, லஞ்ச் இல்லாமல் இருப்பாங்க, டேட்டா இல்லாமல் இருக்க மாட்டாங்க.
இல்ல, ஜியோ வந்து மக்களை அடிமை ஆக்கிட்டாங்க. இப்ப ம். ம். இல்லாம இருக்க மாட்டாங்க. சீரியல் கூட இன்னைக்கு டிவில பாக்குற காலம் போய் மொபைல்லயே சீரியல் பாக்குற அளவுக்கு வந்து அடிக்ட் ஆயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த நிலைமையில தான் எல்லாருமே இருக்கோம். அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கான அந்த டேட்டா பேக்கேஜஸோட என்னென்ன பெஸ்ட் பிளான்ஸ் வந்து இருக்கு பிஎஸ்என்எல்ல?
இந்த விலை உயர்வுக்கு அப்புறம் ஒரு ப்ரைஸ் லிஸ்ட்டு விட்டுருக்காங்க.
ஆ.
நான் அது வந்து the best, எல்லாரும் விரும்புகிறாங்க.
ஓகே. ஓகே.
அதாவது வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு வாய்ஸ் காலம் இருக்குது, தேவையான அளவுக்கு டேட்டாவும் இருக்குது, உங்கள் கட்டுப்படியான விலை.
ம். ம்.
இப்போ பிஎஸ்என்எல் மோட்டோவே டெலிகாம் பாலிசியில், நேஷ்னல் டெலிகாம் பாலிசியில் என்னன்னா, உலகத்தரத்தில் தொழில்நுட்பம் கட்டுப்படியாகும் விலையில்.
சரி. ம்.
இப்போ ரெண்டாவதுங்க, ஃபோர் ஜிக்கும் ஃபைவ் ஜிக்கும் பெரிய வித்தியாசமே இல்லைங்க.
ம்.
நான் பல இடங்களில் சொல்கிறது தான், ஃபோர் ஜியே போதும் நம்மாளுக்கு. ஏன்னா நம்மால் வந்து ஃபைவ் ஜிலாம் வந்து அந்த எலக்ட்ரானிக் ஃபீல்டுலேயே ஒர்க் பண்ணுறவனுக்கு அவனுக்கு தேவைப்படலாம், ஸ்பீடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
ஃபோர் ஜியே இப்போ பிஎஸ்என்எல் ஃபோர் ஜி இந்தியா பூரா கவரேஜ் கொடுத்துடுச்சுன்னா கண்டிப்பாக எல்லாருமே இங்கே தாங்க வருவாங்க.
ம்.
ஏன்னா five G costly, business class மாதிரி.
okay. கடைசியா ஒரே ஒரு கேள்வி. ஏர்செல் ஓனருடைய பேட்டி சமீபத்துல பார்த்திருப்பீங்க. அந்த பேட்டியில பதிமூணாயிரம் கோடி வந்து நான் இழந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நீங்க வந்து வோடாஃபோன், ஏர்டெல் இவங்களை எல்லாமே ஜியோல இருந்து எல்லாத்தையுமே தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க டெலிகாம் இண்டஸ்ட்ரியை. ஏர்செல் ஓனர் எங்க தவற விட்டாரு அவருடைய பிசினஸ அப்படின்னு உங்களுடைய பார்வை?
இல்லை இல்லை அவர் எங்கே தவற விட்டார் என்பதை விட அவருக்கு நெருக்கடி கொடுத்துட்டாங்க.
ம்.
அரசாங்கம் வந்து கடுமையான நெருக்கடி கொடுத்தாங்க. இது நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா சாதாரண மக்கள், இப்போ இந்த டெல்லி ஏர்போர்ட் இருக்குது இல்லைங்களா, அது அம்பானி அதா அதானி கையில் முதல்ல இல்லை, அது வேற ஒரு பார்ட்டி வச்சுருந்தான்.
ம். ஆ. ஆமா. ம். ம்.
அப்போ அதானி போய் அவங்ககிட்ட கேட்டான், முடியாது நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னான்.
ம். ம்.
உடனே E D case, income tax raid, C B I raid எல்லாம் ஆன ஒன்றா கையெடுத்து கும்பிட்டு கொடுத்துட்டு போயிட்டான்.
ம்.
ஏன்னா அரசாங்கத்தை வந்து ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க.
ம்.
ஒரு முதலாளி, ஒரு தொழில் நடத்துகிறவன் யாரை ஒன்றா எதிர்த்துக்குவான். ஆனால் அரசாங்கத்தை அது ரூலிங் பார்ட்டியில், ஏன்னா எல்லாமே எந்த தவறு ஒன்றா செய்யலாம்.
ம். ம்.
ஏன் இவரே சொன்னார, ரட்டன் டாட்டாவே சொன்னார, தயாநிதி மாறன் என்னை மிரட்டுறாரு, டாட்டா ஸ்கையில் எனக்கு ஷேர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஓப்பனாக, when Kalaignar was chief minister, ஓப்பனாக அதனால் நான் போகிறேன், நான் இங்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு போனார்.
ம். ம். ம்.
அதுபோல் அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகள் தொழிலதிபர்களை மிரட்டி அவங்களுக்கு தேவையான தொழில் நிறுவனங்களுக்கு சாதகம் பண்ணுறது இருக்குது பாருங்கள், கிரானிக் கேபிட்டலிசம்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஓகே.
அது இந்த அரசில் நிறையவே நடக்குது. Ambani, Adani benefited due to that policy.
Okay. சமீபத்துல வந்து ஒரு செய்தி வந்து டிசிஎஸ் மற்றும் பிஎஸ்என்எல் பதினைந்தாயிரம் கோடி மதிப்பிலான ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டுள்ளன. அந்த ஒப்பந்தமானது இந்தியா முழுவதும் ஆயிரம் கிராமங்களில் ஃபோர் ஜி சேவையை தொடங்குவதே இந்த கூட்டமைப்பின் இலக்காகும் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. இது உண்மையான செய்தியா? அது நடக்க வாய்ப்பு இருக்கா?
இது ஒரு செய்தியே இல்லைங்க, இது நடந்துட்டு இருக்குதுங்க.
ஆ. ஓ.
அதாவது அதாவது ஃபோர் ஜி கொடுக்கலான்னு முடிவு பண்ண பிறகு நாங்கள் வழக்கம் போல் ஃபாரின் கம்பெனிக்கிட்டலாம் போனோம்.
ம்.
ஏன்னா ஏர்டெல், ஜியோலாம் வந்து உவாவை இந்த மாதிரி வெளிநாட்டு தொழில்நுட்பம் தான் வச்சுருக்காங்க.
ஓகே.
அப்போ அவங்களோட கம்பீட் பண்ணும்போது நம்மளும் போனோன்னு போனோம்.
ம்.
நாங்கள் அங்கே போகிறோன்னு வந்து திடீர்னு ஒரு பிரேக்கை போட்டு அந்த டெண்டர்லாம் கேன்சல் பண்ணாங்க கவர்மெண்ட்டு.
ம். ம்.
ஏன் இவ்வளோ லேட்டானதுக்கு டெண்டர் கேன்சல் பண்ணாங்க.
ம்.
உடனே என்ன சொன்னாங்க, நோ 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 ஆத்ம நிர்பார்னாங்க. என்னடா ஆத்ம நிர்பார்னா, இந்தியாவிலே இருக்கிற இந்திய கம்பெனி தயார் பண்ணுற ஃபோர் ஜியை பயன்படுத்தணும்னு. அதாவது நாங்கள் குரங்கு மாதிரி லேப் டெஸ்ட் மாதிரி வச்சுக்குவாங்க எங்களை.
ம்.
கேட்டால் இந்தியாவின் செக்யூரிட்டிக்கு ஆபத்து, நீங்கள் சீன கம்பெனியோட அதே கம்பெனியோட ரிலையன்ஸ் டைப் வச்சுக்கலாம், ஏர்டெல் வச்சுக்கலாம், எவன் வேணால் வச்சுக்கலாம்.
ம். ம்.
அப்போது B S N L was not allowed to enter four G market.
ஓகே.
ரைட்டுங்களா? இப்போ அதுக்கப்புறம் என்னாச்சு, இப்போ நாங்கள் வந்துட்டு டிசிஎஸ் கிட்ட போனோம்.
ம்.
அப்படி தான் அந்த கனெக்ஷன் வந்தது.
ஓகே.
இப்போ வரல, ரொம்ப நாளாக நாங்கள் இந்த ஆத்ம நிர்பார்னோன்னு சரி டாடா கன்சல், இப்போ அவங்களும் நாங்களும் டைஅப் போட்டு தான் ட்ரையல் பண்ணி இன்றைக்கி பல பகுதிகளில் அது வந்து ஃபோர் ஜியை எக்ஸிக்யூட் பண்ணிட்டோம்.
ஓகே. ம். ம்.
இப்போ உங்களுக்கு லேட்டஸ்ட் News சொல்கிறேன், எலான் மாஸ்க் எங்களோட டீமில் ஜாயின் ஆக போகிறாரு.
ம். ஓகே.
அவர் என்ன பண்ணுறாருன்னா சேட்டலைட் கம்யூனிகேஷன் ஸ்டார் லிங்க்னு ஒரு கம்பெனி வச்சுருக்காரு.
ம். ம். ம்.
அதுக்கு நம்பகமான செய்தி நான் டெல்லியில் இருந்தப்போ கேள்விப்பட்டது, government has recently approved that policy.
ம். ம். Okay.
அப்போது முதல்ல காப்பர் லைனில் லேண்ட்லைன் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஆப்டிக் ஃபைபர் கேபிள் வந்தது.
ம்.
இப்போ கேபிளே வேணாம், நேராக சேட்டலைட் லிங்க்கில் உங்கள் டேட்டா வரும்.
ம். ம்.
மலையில், கிராமத்தில், எங்கே வேணாலும் போயிடும். இப்போ இது வந்த ஒன்றும் அதானி, அம்பானி இந்த பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வயிற்றுல புளியை கரைச்சிருக்கு.
ம்.
பிஎஸ்என்எல், டாட்டா, அலன் மாஸ், எலான் மாஸ், இந்த மூணு பேரும் சேர்ந்த இந்த இது வருது பாருங்க, நம்ம சேட்டலைட் கம்யூனிகேஷன்.
ம். ஓகே. ம்.
இது வந்ததுன்னா அடுத்த ஒரு ஓரிரு வருடங்களில் மிகப்பெரிய புரட்சி நடக்க போகுது. உங்களுக்கு கேபிளே தேவையில்லை, இப்போவாது ஆப்டிக் ஃபைபர் கேபிள்.
ம்.
இன்னொரு புதுமை என்னென்னா, இப்போ நாங்கள் இந்த டிசிஎஸோட போட்ட அந்த கொலாபரேஷனில் எங்கள் ஃபோர் ஜி டெக்னாலஜி ஃபைவ் ஜிக்கு வருஷ கணக்கில் காத்துன்னு இருக்க வேணாம்.
ம்.
இப்போ இவங்கெல்லாம் ஃபோர் ஜி ஒரு ஆறு வருஷம் கழித்து தான் ஃபைவ் ஜி ஆக்ஷன் எடுத்து ஸ்பெக்ட்ரம்லாம் போகிறாங்க.
ம்.
இப்போ எங்களுது அப்படி இல்லை.
ம்.
நாங்கள் எங்களுடைய டெக்னாலஜி எப்படின்னா, டிசிஎஸ் நாங்களும் போட்டிருக்கிற டைஅப்பில் இந்த டெக்னாலஜியில் சாஃப்ட்வேர் அப்கிரேடேஷன் பண்ணிகிட்டே ஃபைவ் ஜி மாறிடலாம்.
ஓ!
So there must be a very short gap.
Okay. க
எங்கள் சிஎம்டி சொல்கிறாரு ஆறு மாதத்தில் ஃபைவ் ஜிக்கு போயிடலாம்.
ஓகே.
அவர் இன்னும் எந்த அளவுக்கு சொல்கிறாருன்னா, ஆகஸ்ட் பதினஞ்சில் செலக்ட் சென்டரில் ஃபைவ் ஜி கொடுக்க போகுது பிஎஸ்என்எல்.
ம்.
நீங்கள் நினைக்கலாம், இன்னும் ஏன் இன்னும் ஃபோர் ஜியே நீங்கள் முடிக்கலையே, இது முடித்து அப்புறம் ஃபைவ் ஜிக்கு போகிறதுக்கு எவ்வளோ வருஷம்?
ஆமா.
சாஃப்ட்வேர் அப்கிரேடேஷன் கம்ப்யூட்டரில் தட்டியே அப்கிரேட் பண்ணிடலாம். ஏன்னா அந்த டெக்னாலஜியை தான் டிசிஎஸும் நாங்களும் தயார் பண்ணியிருக்கோம்.
ம். ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் பதினஞ்சு சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் there will be a big revolution in telecom.
Okay.
B S N L will play its original role.
Okay.
ஒரு கவர்மெண்ட் கம்பெனின்ற முறையில் ஜனங்களுக்கு வந்து மலிவான கட்டணத்தில் கட்டுப்படியாகிற விலையில் உலகத்தரத்திலான தொழில்நுட்பம், சேட்டலைட் கம்யூனிகேஷன், அதில் நாங்கள் டேட்டாவை கொடுக்க போகிறோம்.
ம்.
அதனால் இனிமேல் தான் இருக்குது வீரப்பா வசனம் மாதிரி சபாஸ் சரியான போட்டி இனிமேல் தான் இருக்க போகுது.
ஓகே. நீங்க சொல்றதெல்லாம் வெற்றிகரமா நடக்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பத்தோட நன்றி சார். நிறைய விஷயங்கள பகிர்ந்துக்கிட்டீங்க.
வணக்கம்.
நன்றி.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
Everest Shahi biryani masala, டேஸ்ட்ல பெஸ்ட் EVEREST.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.